காலண்டர்ல ஒரு நாள் கிடையவே கிடையாது. எல்லா நாளுக்கும் கணக்கு இருக்குது. ஆனா இந்த நேரத்துல யோசுவா யுத்தம் நடத்தின நேரத்துல என்ன இல்லை, அந்த ஒரு நாள் கணக்கு இல்லை. சூரியன் உதித்து கொண்டே இருந்திருக்கிறது. பூமியினுடைய சுழற்சி என்ன செய்யவில்லை, சுற்றிச்சா என்னன்னு தெரியாது. சந்திரனுடைய நிறுத்துதல், தேவன் ஒரு மனிதனுடைய பேச்சை கேட்டு சந்திரனும் நிறுத்தப்பட்டது, சூரியனும் நிறுத்தப்பட்டது, ரெண்டும் ஒளி கொடுத்து கொண்டே இருந்தது. மனிதன் பூமியிலே யுத்தத்தை தேவன் நடத்தி கொண்டிருந்தார். அந்த யுத்தத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அதைத்தான் இந்த 14ஆம் வசனம் சொல்லுகிறது. யோசுவா 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, இதை போல் ஒத்த ஒரு நாள் அதற்கு முன்னும் வந்ததில்லை, அதற்கு பின்னும் வந்ததில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த வேத வசனமானது நிரூபிக்கப்பட்ட தேவவசனமாக இருக்கிறது. தேவன் எவ்வளவு நல்லவர், உங்களையும் என்னையும் இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் உன் பேச்சை கேட்பதற்கு தேவன் பூமிக்கு இறங்கி வருவார். நீங்கள் உங்களுடைய எதிராளிக்கு விரோதமாக யுத்தம் செய்வதற்கு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக யார் எழும்பினாலும் சரி, ரெண்டு கைகளையும் கண்களையும் தேவனை நோக்கி பார்த்து உன் வாயால பேசினால் போதும், உன்னுடைய எதிரி உனக்கு முன்பாக விழுந்து கிடப்பான். எதிரியை தேவன் கலங்க பண்ணுவார். அவனுடைய ரட்சிப்புக்காக தேவன் இறங்கி வந்து அவனை ரட்சிப்பார், அவனை விடுதலையாக்குவார். அவன் பாவத்தில் இருப்பானால் பாவத்திலே மடிந்து போவான். தேவ கோபம் அவன் மேல் இருக்கும். ஆனால் நீங்க உங்களுக்கும் எனக்கும் அப்படி அல்ல. தேவன் யாராக மாற வேண்டும்? அதிசயம். தேவன் யாராக மாற வேண்டும்? அதிசயம். இங்க நடந்தது என்ன? இந்த மனோவா கடைசியாக இப்போ உங்களுக்கு நான் விளக்கத்துக்கு வருகிறேன். இப்ப நடந்த அதிசயத்துக்கு வருகிறேன். இந்த மனோவாவுடைய மனைவி என்ன செய்யறாங்க? இந்த வந்த நபர் தேவதூதனாக தெரியல, தீர்க்கதரிசியாக இருப்பாரோ என்று தெரியல, அல்ல தெய்வமாக இருப்பாரோ என்று தெரியல. அந்த வந்த நபர் என்ன சொல்லுகிறார்? வந்த நபர் இடத்துல இவங்க கேட்காங்க, ஐயா எங்கள் வீட்டு வர வந்தீங்க, ஒரு நாள் என் வீட்டுக்காரிகிட்ட வந்து பேசுனீங்க, இன்னொரு நாள் நானும் ஜெபம் பண்ணேன், நீங்கள் என் ஜெபத்தை கேட்டு வயல்வெளிக்கு வந்து இப்போ என்னிடத்துலையும் பேசிட்டீங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் அதை என் கையால் வாங்கணும், அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்றுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து அடித்து சமைக்கிறான். அடித்து என்ன செய்யறான்? வெட்டுறான். வெட்டு அதை கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லி என்ன செய்யறான்? வைக்கிறான். அதை கொடுக்கணும்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், நீ எனக்கு கொடுக்காத, அந்த மனிதன் என்ன சொல்லுகிறான்? நீ எனக்கு கொடுக்காத, நான் உன்னை போல உள்ள ஒரு சாதாரண ஆளுதான், நான் உன்னை போல சாதாரணமானவன் தான். நீ கொடுக்கறதா இருந்தா யாருக்கு கொடு? கடவுளுக்கு கொடு. நீ காணிக்க கொடுக்கறதா இருந்தா யாருக்கு கொடு? கடவுளுக்கு கொடு. அப்ப இவன் என்ன செய்யறாங்க? உடனே கொண்டு வந்து இதை இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்று கண்ணுக்குட்டியையும் ஆட்டுக்குட்டியையும் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அங்க அக்கினி போடுறாங்க. அந்த அக்கினி போடும்போது அக்கினி ஜுவாலை எரிகிற நேரத்துல இவங்களோடு கூட பேசி கொண்டிருந்த தேவதூதன் என்ன செய்யறான்? அந்த அக்கினியோடு கூட அப்படியே ஏறி போறான். அப்படியே ஏறி அப்படியே மேலே பார்க்க போற. அப்போ நான் இவர்களெல்லாம் சொல்றாங்க, ஐயோ நாங்க இறைவனை கண்டோமே, தேவனை பார்த்து விட்டோமே, இனி நாங்கள் பிழைக்க மாட்டோம் என்று சொல்லி கீழே முகங்குப்புற விழுந்தார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனால் தேவன் இவர்களை சாக வைப்பதற்காக வந்தாரு? இல்ல, நீ சாவதில்லை. நீ என்ன செய்வ? உன் எதிராளி உனக்கு விரோதமாக நீ சுதந்திரிக்க வேண்டிய இடத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறான். நீ என்ன செய்ய வேண்டிய, உனக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை அவன் எடுத்துக் கொண்டிருக்கிறான். அதை தேவன் உன் கையில கொடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பெயர் என்ன? அதிசயம். தேவனுடைய பெயர் என்ன? அதிசயம். எப்படி அதிசயம் நடக்கும்? வீட்டுல மூணு இருந்தா நடக்காது. வாயை திறந்து பேசுனா சூரியனும் நிற்கும், சந்திரனும் நிற்கும், எதிராளியும் தோற்கடிக்கப்படுவான். உனக்கு விரோதமாக நடக்கிற காரியங்கள் இனி உனக்கு விரோதமாக நடக்காது. உனக்கு வேண்டிய தேவைகள் உனக்காக தேவன் பரலோகத்திலிருந்து உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பெயர் என்ன? அதிசயம். கர்த்தருடைய பெயர் என்னது? அதிசயம். அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் சொன்னபடியே உனக்கு செய்வார். கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரு? கேளுங்கள் கொடுக்கப்படும். அதெல்லாம் கரெக்டா சொல்லிடுவீங்க, ஆனா கேட்கத்தான் மாட்டீங்க. என்ன கேளுங்கள் என்ன செய்ய?